SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம், குருவே துணை. நான் உங்கள் ALP ஜோதிடர் திருமதி நல்லநாயகி, சேலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன். கடன் இல்லாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கடன் வாங்கி வச்சிருப்போம். கடனுக்கான காரணக்கர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். நம்ம ஒரு கடன் வாங்க வரவங்களையோ இல்லை கடன் கேட்க போகிறவங்களையோ இருக்கட்டும், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர கதியாகவே இருப்பாங்க. எப்படி எனக்கு வந்து ஒரு 5 வட்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, 10 வட்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கடன் வாங்குறேன், என்ன நான் கட்டிடுவேன், எனக்கு இப்போ எமர்ஜென்சி அவசரம், இது கட்டலைன்னா என் உயிர் போயிடும், மானம் போயிடும் அப்படின்னு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க அவங்க. அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போய் கடன் வாங்கினா நிச்சயமாக கடன் அதிகமாகும். இது மாற்றவே முடியாது. ஏன்னா செவ்வாயோட தாக்கத்தில் அவங்க இருப்பாங்க, அவங்களால அதை விட்டு மீண்டு வர முடியாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் தள்ளி போட்டோம் அப்படின்னா கட்டாயம் அந்த சூழல் மாறும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த சிறுகடன் 10,000 வாங்கினாங்க அப்படின்னா அது சிறுக சிறுக 50,000 மாறும். 10,000 வாங்கி அது 50,000 கட்டுறது எப்படி இருக்கும்? அது எந்த மாதிரி சூழலாக இருந்தாலும் அது கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சூழலில் கடன் எப்போ வாங்கலாம், எப்போ வாங்கக்கூடாது? நமக்கு எப்பயாச்சும் அவசரம் அப்படின்னு படும்போது கட்டாயம் அந்த இடத்துல நம்ம கடன் வாங்கக்கூடாது. அந்த சூழலை கையால் கற்றுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயம் கடன் வாங்கினா நம்ம அந்த இடத்துல மாட்டிப்போம். உங்களுக்கு என்னங்க நீங்கள் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் எங்களோட கஷ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குதுங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில வர குளிகையோடு வர செவ்வாய் ஹோரையில் நீங்கள் யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குதோ, 100 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000மோ அந்த பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு அவர்கிட்ட கொடுங்க. நிச்சயமாக கடன் அடையுங்க. சனிஹோரையோடு வர குளிகை நேரமும் நல்லா பெருகும். அப்போ நம்ம கடன் அடைச்சோம் அப்படின்னா கட்டாயம் அதுக்கான தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக 100% கடனை அடைக்க முடியும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தவற விடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் வந்து கடனுக்கான கிரகம். செவ்வாய் ஹோரையும் குளிகையும் பயன்படுத்துங்க. சனிக்கிழமைங்கிறது பெருகும், சனினாவே பெருகும். அதுவும் குளிகை நேரம்னா அதை விட நல்லாவே பெருகும் சொல்லுவாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 100% உங்கள் கடன் நீங்கள் அடைக்க முடியும். உயர் நன்மையும் உயர் மேன்மையும் அனைவருக்கும் உண்டாகட்டும். நான் உங்கள் ALP astrologer Nallanayaki. நன்றி, வணக்கம்.